ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அனுமன் என்றதுமே அனைவரும் நினைவில் வருவது அவருடைய பலம், பராக்கிரமம், புத்தி கூர்மை, பக்தி, சேவை மனப்பான்மைதான். ராமனின் தீவிர பக்தரான அனுமன் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுகிறார். சிவனின் ருத்ர அவதாரமே அனுமன் என சொல்லப்படுகிறது. அனுமன் என்றதுமே அனைவரும் நினைவில் வருவது அவருடைய பலம், பராக்கிரமம், புத்தி கூர்மை, பக்தி, சேவை மனப்பான்மைதான். ராமனின் தீவிர பக்தரான அனுமன் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுகிறார். சிவனின் ருத்ர அவதாரமே அனுமன் என சொல்லப்படுகிறது. மாருதி அனுமன், ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தன் உள்ளிட்ட பல பெயர்களால் அனுமனை நாம் அழைக்கின்றோம். புதன், வியாழன், சனி ஆகிய கிழமைகளில் அனுமனை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுகிறது. அனுமனை பல விதமான முறைகளில் பக்தர்கள் வழிபடுவது உண்டு. அனுமனை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும், வெற்றிகள் குவியும், பயம் விலகும், தைரியம் பிறக்கும், பக்தி நிலை, புத்தி கூர்மை அதிகரிக்கும். அனுமனை வழிபடும் பக்தர்களுக்கு உள் எதிரியும் வெளி எதிரியும் கிடையாது என்பார்கள். பக்தர்களின் மனதில் இருக்கும் காம, குரோதம், மத மாச்சரியம் ஆகிய எதிரிகளை அழிப்பதற்காகத்தான் அனுமன் தன்னுடைய கையில் கதாயுதத்தை ஏந்திய நிலையில் காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது. அனுமன் ஆரோக்கியம், தைரியம் ஆகியவற்றை அளிக்கும் கடவுள் என்பது அனைவருக்கும் தெரியும். அனுமனை தூய்மையான பக்தியுடன் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் எந்த தீமைகளும் நம்மை நெருங்காது. சிலரின் வீடுகளில் அனுமனின் படம் மற்றும் அனுமனின் சிலை வைத்து வழிபடுவது வழக்கம். அனுமன் தியானம் செய்வது போன்று நெஞ்சை பிளந்து ராமர் சீதையை காட்டுவது போது சஞ்சீவி மலையை தூக்குவது போல ராம லக்ஷ்மணர் சீதைக்கு அருகில் மண்டியிட்டு அமர்ந்த நிலையில் கைகளை கூப்பியபடி அமர்ந்த நிலையில் தோள்களில் ராம லக்ஷ்மணரை சுமந்து செல்வது என பலவிதமான ரூபங்களில் அனுமன் அருள் செய்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இவற்றை விட மிக சிறப்புடையதாக 5 முகங்களை கொண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவம் கருதப்படுகிறது. இந்த உருவத்தை பலரின் வீடுகளில் நாம் பார்த்திருப்போம். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவத்தை வீட்டில் வைத்து வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
ஐந்து முகங்களை கொண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயரின் உருவத்தில் ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு திசையை பார்த்தபடி காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கிய முகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையை குறிப்பதாகும். தெற்கு நோக்கிய நரசிம்மரின் முகம் தைரியம் மற்றும் பாதுகாப்பை குறிப்பதாகும். மேற்கு நோக்கிய கருடனின் முகம் ஆன்மீக மற்றும் சுதந்திர உணர்வை குறிப்பதாகும். வடக்கு நோக்கிய வராக முகம் செல்வம் மற்றும் மிகுதியை குறிப்பதாகும். கடைசியாக இருக்கும் அயக்ரீவர் முகம் மேல் நோக்கி பார்த்தவாறு இருக்கும். இது ஞானம் மற்றும் அறிவு திறனை குறிப்பதாகும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை கண் திருஷ்டியை போக்குவதற்காகவும் தீய சக்திகளை விரட்டுவதற்காக மட்டுமே வைக்கப்பட்டுள்ளதாக பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாகும். தீய சக்திகளை அகற்றி மகிழ்ச்சி, வெற்றி, செல்வ வளம், நலன்கள் உள்ளிட்டவைகளை வீட்டில் நிலைக்க செய்யும். பேய், பிசாசுகள், தீய சக்திகளின் மீதான பயம் ஆகியவற்றையும் நீக்கக்கூடியது. பஞ்சமுக ஆஞ்சநேயரின் ஒவ்வொரு முகமும் எதை குறிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு வணங்கும் போது அவற்றின் அனைத்து நன்மைகளையும் நம்மால் பெற முடியும். வீட்டில் எப்பொழுதும் அமைதியும் அதிர்ஷ்டமும் அனுமனின் சக்தியும் நிறைந்திருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படியும் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் உருவம் அமைதியையும் வீட்டில் மங்களங்களையும் தரக்கூடியதாகும். பாதுகாப்பு, நேர்மறை ஆற்றல்கள், ஆன்மீக பலன்கள் ஆகியவற்றை தருவதாகவும் சொல்லப்படுகிறது. வீட்டில் எப்பொழுதும் ஒற்றுமை, ஆனந்தமான சூழ்நிலை அமைய பஞ்சமுக ஆஞ்சநேயரின் உருவம் உதவும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.